ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் நான்காம் பாசுரத்தில் எனதாவியுள் கலந்த பெருநல் உதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வது என்பது உண்டே எனதாவி ஆவியும் நீ பொழில் ஏழும் உண்ட எந்தாய் எனதாவி யார் யான் ஆர் தந்தனீ கொண்டாக்கினையே என்று பாடுகிறார். பிரளயத்தின் போது ஏழுலகங்களையும் வயிற்றில் வைத்து காத்த எம்பெருமானே, என் ஆத்மாவுக்குள்ளே நீ ஒரு தன்மையாய் கலக்கப்பெற்ற நல்ல மகோபகாரத்திற்கு பிரதி உபகாரமாக என் ஆத்மாவை உனக்கு அர்ப்பணம் செய்துவிட்டேன். இனிமேல் கொடுத்ததை மீட்டு பெற்றுக்கொள்வதென்பது உண்டோ? இல்லை என்கிறார் முதல் வரிகளில். ஐயோ, இப்படி சொல்லிவிட்டேனே, இப்படி சொல்வதற்கு எனக்கு என்ன அதிகாரம் உள்ளது? எனது ஆத்மாவுக்கும் ஆத்மாவாய் இருப்பவன் நீயே அல்லவோ? லோகங்கள் அனைத்தையும் உண்டு ஆலிலையில் பள்ளி கொண்டவனே, எல்லாம் ஏற்கனவே உன்னுடையதாகவே இருக்கும்போது இந்த ஆத்ம வஸ்து உனக்கு இல்லாதது போலவும் இப்போதுதான் புதிதாக என்னால் சமர்ப்பிக்கப்பட்டது போலவும் பேசிவிட்டேனே, பாவியேன். என் ஆத்மா யார்? அதனை சமர்ப்பிப்பதற்கு நான் யார்? சமர்ப்பிப்பதற்கு என்னிடம் என்ன இருக்கிறது? அதிலும் உனக்கு சமர்ப்பிக்க என்னிடம் என்ன இருக்கிறது? என்னை படைத்து கொடுத்த நீதானே கவர்ந்தும் கொண்டவனாகவும் ஆனாய் என்கிறார் கடைசி வரிகளில். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.